ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான மீன் கட்டிங் வீடியோ தான். வாங்க இந்த மீன் கட்டிங் வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நம்ம இருக்கிற இடத்துல வந்து கடல் மீன் இங்கே கிடைக்காது. நம்ம வேணும்னா ஆன்லைனில் தான் வாங்க முடியும். நான் வந்து ஃப்ரெஷ் டு ஹோமில் வந்து இன்றைக்கி வந்து ஆஃப் கேஜி சங்கரா மீன் தான் வாங்கினேன். சங்கரா மீனோட ஆஃப் கேஜி ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைனுக்கு வந்துச்சு. இதில் வந்து மூணு பீஸ் இருந்துச்சு. ஒன்று வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு, மற்ற ரெண்டும் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு. நல்லா மீன் வந்து நல்லா புது மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமாவே நமக்கு வந்து பார்க்கும்போதே நமக்கு வந்து மீன் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றது தெரியும். பாருங்கள் மீன் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. சங்கரா மீன் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இப்போ இந்த மீனை நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து சிசர், கத்தி ரெண்டுமே பக்கத்தில் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சிசரில் தான் க்ளீன் பண்ண போகிறேன். சிசர் எடுத்துக்கோங்க. இந்த மீன் எடுத்துகிட்டு இந்த சைடில் இந்த மாதிரி செதில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செதிலை வந்து ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ரைட் சைட்லேயும் கட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு லெஃப்ட் சைட்லேயும் இருக்கிற செதிலையும் கட் பண்ணணும். ரெண்டையும் கட் பண்ணிவிட்டு அதோட வயிற்று பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு செதில் இருக்கும், அதையுமே நம்ம க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இதையுமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு மேல் சைடில் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய முள் மாதிரி இருக்கும். அது பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து ஃப்ரெஷ் மீன்னால. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் மீன் இல்லைன்னா பார்க்குறதுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்காது. இப்போ இப்போ நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஆ இது ஃபுல்லாத்தையுமே நம்ம இப்போ க்ளீன் பண்ணிடலாம். இதையுமே வெட்டி எடுத்துகிட்டு நம்ம வயிற்று பகுதியில் கொஞ்சமாக செதில் கட் பண்ணோம்ல, அதுக்கு கீழே இன்னொரு செதில் இந்த மாதிரி குட்டியாக இருக்கும். அந்த செதிலையுமே நல்லா திருப்பி கட் பண்ணிடலாம். பாருங்கள் ரொம்ப சுலபம் தான், ஈஸியாக பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ மீனுக்கு மேலே இருக்கிற வெள்ளை வெள்ளையாக ரவுண்ட் ரவுண்டாக வரும் பாருங்களேன். இந்த சங்கரா மீனில் வந்து அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல என்னால் இதை வந்து க்ளீன் பண்ண முடியாது. நான் அதனால் சிங்க்குக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை மட்டும் நான் ஃபுல்லாக எல்லா பக்கமும் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் பாருங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ நான் கையை வச்சு தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நமக்கு அந்த இது இல்லை, சராய் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை பேக் சைடில் திருப்பிட்டு லைட்டாக ரெண்டு பக்கம் வந்து குட்டியாக ஓட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறத விட்டுட்டு கீழே இருக்கிறதுலேருந்து நம்ம கத்திரிக்கோலை அப்படியே வயிற்று பக்கமாக உள்ளே விட்டு கட் பண்ண ஆரம்பித்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக கட் ஆகிடும். கட் ஆனதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற இந்த அழுக்கு எல்லாத்தையுமே எடுக்கணும். இதில் கொழுப்புலாம் வரும். இந்த மாதிரி மீன்களில் வந்து முட்டைலாம் வரும். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம வாங்கின மீனில் வந்து முட்டை எதுவுமே இல்லை. ஆனால் முட்டை வைக்கிறதுக்கான ஒரு இது மட்டும் இருந்துச்சு. அதையுமே நான் வந்து எடுத்துருவேன். ஏன்னா அதை எடுத்தால் தான் அதுக்கு கீழே வந்து நமக்கு வந்து அது கீழே என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மீனோட ரத்தம் இருக்கும். அந்த ரத்தத்தையுமே நல்லா கோடு போட்டு எடுத்துட்டு அதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிடணும். சம்டைம்ஸ் அந்த ரத்தம் என்ன செய்யும் அப்படின்னா நம்ம சாப்பிடும் போது கசக்கும். அதனால நான் வந்து எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன் இந்த மாதிரி.
பாருங்கள், நான் சொன்னேன்ல மீன் முட்டைக்காக வரக்கூடிய இது, அதையுமே நம்ம லைட்டாக இது பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு கத்தி இருந்தால் கத்தியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஈஸியாக வரும். நல்லா இது பண்ணிவிட்டு அது மேலே இருக்குது பார்த்திங்களா மண்டை பகுதியில், அது மேலே ஆரஞ்சு கலரில் ஒரு தோல் வரும், அதையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து தண்ணியில் போயிட்டு அங்கே டேப்பில் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மூணு மீனையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் கழுவியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா உள்ளே வந்து எதுவுமே இல்லை, நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. மூணு மீனையுமே நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த மீன்களை வச்சு வறுக்க தான் போகிறோம். அதுக்காக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நம்ம வந்து எந்த மசாலா போடணுமோ அதை போட்டு நம்ம வந்து மீனை பொரிச்சு எடுக்க வேண்டியதான். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து மீனை எப்படி கட் பண்ணுறதுன்றது தான். அதனால் நான் வந்து இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தினம் தினம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வரும் புது வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.